இது வந்து நான் என்ன நினைக்கிறேன்னா, ரயில் பயணிகளின் யமனாக மோடி இருக்கிறார் என்பது என்னுடைய வாதம், என்னுடைய டைரக்ட் அக்யூசேஷன். ஏன்னா எனக்கு இப்போ நம்பிக்கை இல்லை. நான் இன்னைக்கு ட்ரெயினில் போனேன்னா என்னுடைய ட்ரெயினை செலுத்தும் லோக்கோ பைலட் தூங்கினாரா இல்லையான்னு எனக்கு நம்பிக்கை இல்லை. அப்போ incident after incident after incident நடக்கும் பொழுது நீங்கள் வந்து எங்களுக்கு யமனாக தான் இருக்கீங்கன்றது என்னுடைய நேரடி குற்றச்சாட்டு. கோவிட் விஷயத்துலேயும் நீங்கள் எங்களுக்கு யமனா வந்தீங்க. இன்றைக்கி எங்களுடைய ரயில் ரயில் பயணிகளின் உயிருக்கும் நீங்கள் தான் யமன் என்பது என்னுடைய ஒரு நேரடியான குற்றச்சாட்டு. இப்போ என் கையில் இருக்கிற டாக்குமெண்ட்ஸை நான் பார்க்குறேன். ஜான் பிரிட்டாஸ்ன்ற எம்பி லெட்டர் எழுதியிருக்காரு, கேரளா மினிஸ்டர் லெட்டர் எழுதியிருக்காரு, பல பேர் லெட்டர் எழுதியிருக்காங்க. லோக்கோ பைலட் தர்ணாவில் போயிட்டாங்க. ஆனால் லோக்கோ பைலட்ஸை சஸ்பென்ஷன், டிஸ்மிசல், நூற்றுக்கும் மேலே சஸ்பென்ஷன் டிஸ்மிசல் தான் பண்ணியிருக்காங்களே தவிர தூக்கம் அவர்களுக்கு முக்கியம், ரயில் பயணிகளின் பாதுகாப்பு எங்களுக்கு முக்கியம் அப்படின்ற எந்த விதமான உணர்வும் இல்லாமல் ஒரு மத்திய அரசாங்கம் நான் பிடிச்சது தான் சட்டம்னு சொல்லிட்டு உட்காரும் பொழுது எந்த வித பாதுகாப்பு எங்களுக்கு உண்டு? இந்த கேள்விக்கு வந்து நீங்கள் அடுத்த வந்தே பாரத் ட்ரெயினை இனாகரேட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் பதில் சொல்லி ஆகணும். அது வரைக்கும் இன்னொரு ரயில் இன்சிடெண்ட் ஆனால் அதற்கும் யமனாக நீங்கள் தான் இருப்பீர்கள் என்றது என்னுடைய நேரடியான குற்றச்சாட்டு. எல்லாத்துக்கும் மோடிக்கு கேரண்டி மோடிக்கு கேரண்டின்னு பேசுகிறவர் இன் எங்களுடைய ரயில் பயணிகளின் உயிருக்கு கேரண்டி கொடுப்போமா? இந்த கேரண்டியில் இதெல்லாம் வருமான்றதே எனக்கு டவுட்டாக இருக்குது. பாஜக இதுக்கு பதில் சொல்ல வேண்டும். மோடி இது என்பதால் நானும் வந்து ஒரு ஸ்ட்ராங் லெட்டர் எழுத போகிறேன். ஆனால் இந்த ஒரு ஒரு சாதாரண பேசிக் காமன் சென்ஸ் விஷயம் கூட புரியாத ஒரு அரசாங்கம், அதில் வந்து ஒரு விதமான இருமாப்பு இருக்கும் ஒரு பிரதம மந்திரி, இவர்கள் எல்லாம் இந்த செட்டப் தான் இன்னைக்கு இந்த பத்து உயிர்கள், முந்தானேத்து போன பத்து உயிர்கள், இன்னைக்கு ஒரு ஆறு வயசு குழந்தை இறந்திருக்கு. பத்து உயிருக்கும் இவர் தான் யமன் என்பது என்னுடைய குற்றச்சாட்டு. அந்த கேள்விகள் இருந்தா நாங்கள் ப்ரெஸ் பண்ணும்போது வெறும் சவுண்டு மட்டும் வராது, அது பிரிண்ட் ஆகியும் காட்டும், காட்டி அது விழும். அப்போ நீங்கள் வெரிஃபை பண்ணிக்கலாம் ஓட்டு கரெக்டாக தான் விழுந்துச்சு அப்படின்றது தான். அதான் V V PAT, voter verified paper audit trail, இதுதான் விவிபேட். ஆனால் இப்போது இங்கே இன்னொரு ஒரு உள்குத்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, பேப்பரை காட்டுறாங்க, நான் பார்த்துட்டேன், ஆ கை சின்னதுக்கு தான் ஓட்டு விழுந்ததுன்னு, அந்த பேப்பர் கீழே விழுந்துச்சு, ரைட்டா? இப்போது என் ஓட்டு அந்த சவுண்டா இந்த பேப்பரா? இதுதான் கேள்வி. என் ஓட்டு அந்த சவுண்டா இந்த பேப்பரா? என் ஓட்டு இந்த பேப்பர்னா இதை தானே நான் வெரிஃபை பண்ணேன், அப்போ இதை தானே நீ கவுண்ட் பண்ணணும். இல்லை அந்த சவுண்டுன்னா அந்த சவுண்டில் எனக்கு வெரிஃபிகேஷன் கிடையாது. இப்போ இருக்கிற சிஸ்டம் எப்படின்னா வெரிஃபிகேஷன் பேப்பரை காட்டுது, ஆனால் கவுண்டிங் இன்னும் அந்த சவுண்டை தான் காட்டுது. ஸோ இந்த மிஸ்மேட்சை தான் நாங்கள் வந்து தப்புன்னு சொல்கிறோம். நீங்கள் இந்த பேப்பரை கவுண்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறோம். இதை இல்லைன்னா அந்த பேப்பரை எங்கள் கையில் கொடுத்து ஒரு பாக்ஸில் போடுறோம், அந்த கவுண்ட் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் வந்து வெரிஃபையபிலிட்டி இல்லாத ஒரு சிஸ்டம் தான் இவிஎம். அதனால தான் இந்த ஹேக்கிங் எல்லாமே டவுட் வருது நிறைய பேருக்கு.
இல்ல முன்னாள்
தேசிய தேர்வு, அரசாங்க தேர்வு, ஒருத்தர் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினச்சா ஆண்டர்ப்ரனரியல் ஸ்கில்லிங் எல்லாமே அதுக்குள்ளே வந்து கொண்டு வரணும்னு நாங்கள் ட்ரை பண்ணுறோம். அது நான் ஒரு இடத்துல பண்ணவும் செஞ்சுருக்கேன். அது ஒரு பெரிய சக்ஸஸாகவும் ஆயிருக்கு. அதே மாதிரி திருவள்ளூரில் படித்து முடித்த யாரும் வந்து நான் எங்கே போய் எதை அட்வைஸ் கேட்குறதுன்னு கேட்கக்கூடாது. க நேராக அந்த சென்டருக்கு வந்து அவங்களுக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் அந்த சென்டர்லேருந்து பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு, எப்படி நம்ம உடம்பு சரியில்லைன்னா ஆஸ்பத்திரிக்கு போவோமோ அந்த மாதிரி எனக்கு வேலை இல்லைன்னா ஒரு இடத்துக்கு வந்து அங்கேருந்து அவங்களுக்கு ஹேண்ட் ஹோல்டிங்னு சொல்லுவோம். கையை பிடிச்சி நம்ம நிறைய இடத்துக்கு போயிடும். சில பேருக்கு வந்து சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு ஒரு அட்வைஸ் தேவைப்படும், நல்ல நெட்வொர்க் தேவைப்படும். அதெல்லாமே நம்ம கொடுக்கலாம். ஏன்னா இங்கே நம்ம இண்டஸ்ட்ரியல் ஏரியா இருக்குது, நிறைய பேருக்கு டிமாண்ட் இருக்குது, நம்மக்கிட்ட சப்ளை இருக்குது. அவங்க டிமாண்ட் இருக்குது, நமக்கு சப்ளை இருக்குது. ஆனால் அதை மேட்ச் பண்ணுற இடம் இல்லை. அந்த மேட்ச் பண்ணுற நீட்டு நீட் தேர்வே வேண்டாம்னு நம்ம சொல்கிறோம்.
இருக்கிற வரைக்கும் அது வேணாம்னு வர கட்டத்துல ஓகே, இருக்கிற வரைக்கும் பயிற்சி கொடுப்பீங்களா?
இங்கே பாருங்க, நான் தான் சொன்னேனே, நீட் தேர்வை உருவாக்குறதே எதுக்குன்னா சில பயிற்சி முக முகாம்கள், சில பிரைவேட் ஏஜென்சிஸ் பெனிஃபிட் ஆகிறதுக்கு தான்.
அது கவர்மெண்டே செய்யலாம்.
நாங்கள் வந்து நாங்கள் வந்து ரொம்ப கிளியராக அந்த பாலிசியில் இருக்கோம். நீட் தேர்வு வந்து ஏழை எளிய மாணவர்களுக்கு எதிரானது, சோஷியல் ஜஸ்டிஸ்க்கு எதிரானது. அந்த மாதிரி ஒரு மேஜர் தேர்வு இருக்கிற எந்த நாட்டில் எந்த தேர்வும் அது மாதிரி சக்ஸஸ் ஆனதாக ஃபார்முலாவே கிடையாது. அதனால் we are completely against NEET. We will fight for it even in parliament. இன்னைக்கு வந்து எல் இன்னைக்கு வந்து எல்லா மாநிலங்களும் சொல்கிறாங்க, தமிழகம் நீங்கள் அதை முன்னாடி எடுங்க. நாங்கள் ரொம்ப வருஷமாக முன்னாடி தான் எடுக்கிறோம், இதில் நிற்கிறோம். அதனால் இது வந்து ஒரு தேர்வு அப்படின்றது கிடையாது, இது வந்து ஒரு கம்ப்ளீட்டான டிஃப்ரெண்ட் அரசியல். இதை புரிஞ்சுக்கோங்க. இந்த அரசியல் ஏன் வருதுன்னா, இது வரைக்கும் மேலே யார் யார் வந்துட்டாங்கல்ல அவங்களெல்லாம் திருப்பி அந்தந்த இடத்துக்கு அனுப்புறதுக்கான அரசியல். அதை நான் ஒத்துக்கவே மாட்டோம்.
சார், ஒரு
மேலும் வீடியோக்களை காண now India times YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.